வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதாவது இந்த பரிகாரத்தில் வந்து ரெண்டு விஷயம் சொன்னீங்க. அதாவது ஜோதிடர் அந்த பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிடருக்கு வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும்னு சொன்னீங்க. இந்த பரிகாரம் வேலை செய்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்கணும்னு சொல்கிறீங்க. அதே சமயம் எல்லாமே விதிப்படி தான் நடக்கும், ஜாதகப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம சொல்கிறப்ப அந்த பரிகாரம் யார்கிட்ட போய் அவங்க வந்து அந்த பரிகாரத்தை பெறணும்? அப்போ இது எல்லாமே இயற்கையின் அடிப்படையில் நடக்குதா?
கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேக்டரும் ஒர்க் அவுட் ஆகும். அதாவது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப பண்டிதர் பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்கல்ல, அவங்களால கூட சொல்ல முடியாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா புதுசாக ஜாதகத்துக்குள்ளே என்ட்ரி ஆகியிருப்பாங்க. அவங்க சொல்கிற ஒரே பாயிண்டில் அடித்து தூக்கிட்டு மிகப்பெரிய ஆட்கள்லாம் சாய்ச்சிடுவாங்க. இந்த ஜோதிடத்தில் மட்டும் என்ன பார்த்திங்கன்னா அதான் அவங்களுடைய வாக்குஸ்தானம். வசந்தன் அண்ணா வந்து ஒரு புக்கில் எழுதியிருப்பாங்க, அந்த ரெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படணும். ஒரு ஊரில் ஒரு ஜோசியர் பார்த்துக்கிட்டே இருப்பார், அவர் சொல்கிறது எல்லாமே பலிக்குது. யாராவது வந்தாங்கன்னா திடீர்னு கோச்சாரம் பார்க்குறோன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பஞ்சாங்கத்தை எடுத்து போட்டு அன்னை டேட்டில் போட்டால் கூட அதுவும் பலிக்குது. இது என்னடா பெரிய ஆச்சரியமாக போய் அவர் வந்து சிறுகதை மாதிரி அந்த வடிவத்தில் எழுதியிருப்பார். கடைசியாக அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், எனக்கு எங்கே அங்கே எங்கள் அம்மா அப்பா எழுதி வச்சாங்க, அதெல்லாம் ஜாதகம் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாரு. சரி உத்தேசமாக சொல்லுங்கன்னா அது ஏதோ ஒரு தேதியை கீதியெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஊர்லெல்லாம் தெரியும் இல்லையா, நம்ம பிறந்தப்போ நம்ம கூட யார் யார் பிறந்திருக்காங்களோ ஒரு பத்து பேர் சொல்லுவாங்க. அம்மாவாசையிலேருந்து மூணு நாள் முன்னாடி அவன் பிறந்தான், ஐப்பசி மாதம் இவன் பிறந்தான், பௌர்ணமி அன்னைக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு இவன் பிறந்தான்னு ஒரு வீட்டில் அம்மாலாம் சொல்லுவாங்கள்ல. இதை வச்சு அவரோட டேட்டா பொறுத்து டைமெல்லாம் எடுத்து ஜோசியம் பார்த்தா அவருக்கு வாக்குஸ்தானாதிபதியும் வித்தை ஸ்தானாதிபதி ரெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருக்கு. அவர் என்ன சொன்னாலும் நடக்கும், நல்லது தான் நடக்கும். ஏன்னா ரெண்டுமே சுபக்கிரகங்கிறதுனால நல்லது தான் நடக்குங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து வாக்குஸ்தானத்துக்கும் வித்தை ஸ்தானத்துக்கும் உள்ள தொடர்பை மையப்படுத்தி ஒரு கட்டுரையில் சொல்லியிருப்பார். அது அது மட்டும் இல்லை, அந்த வாக்குஸ்தானம்ங்கிறது வந்து குரு சுக்கிரன் இந்த மாதிரி நல்ல கிரகங்களோட சம்மந்தப்படுதில்ல, அது ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிரும். இது வந்து இந்த சனி செவ்வாய் சூரியன் சனி இந்த மாதிரி வரும்போது வந்து ராகு இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் வரும்போது ரொம்ப நெருக்கடி ஆகிடுது. இதை புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோதிடரோட நிலையும் நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் நல்ல திசை நல்ல புத்தி நடக்கணும், கோச்சாரம் நல்லா இருந்தால் தானே சொன்னால் பலிக்கும். அடுத்தது போகிறவங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா அவன் நல்ல இடத்துக்கு போய் சேர்ந்துருவான். இப்போ நம்ம பார்க்குறோம் சில பேர் எந்த கட்சியை டெபாசிட் வாங்காதோ அதுதான் லட்சியத்தோடு அந்த கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பான். எந்த கடையில் போட்டால் வியாபாரமாவது அந்த ஸ்ட்ரீட்டில் தான் கடை வைப்பேன்னு உறுதியாக சில பேர் நிற்பாங்க. இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம்ல, அது அவங்களுடைய நேர அமைப்பு எல்லாம் சேர்ந்து வரணும். காலம் நேரம் எல்லாம் சேர்ந்து வரும்போது கிரகம் மாறும்போது விதிப்படி தான் எல்லாம் நடக்குங்கிறது உண்மை. அதை ஒரு பக்கம் ஏற்றுக்கணும். அதே சமயத்தில் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்கல்ல, அது ரெண்டாவது கட்டம். மூணாவது பக்கமாக தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாம் இந்த மூணு ஃபேக்டரும் வேலை பார்க்கும், நாலு ஃபேக்டரும் வேலை பார்க்கும். உங்களுக்கு எழுபது வயசு வரைக்கும் ஆயில் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை பற்றி ஒரு ஜோசியர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எழுபது வயசு வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேன்னு சொல்லிட்டு எலக்ட்ரிசிட்டி ஒயரை பிடுங்கி விட்டு அதில் கையை விட்டிங்கன்னா உங்கள் நிலவரம் என்ன ஆகுறது?
அப்படிலாம் இருக்கு இல்லையா? அதனால் எல்லா ஃபேக்டரும் சேர்ந்து தான் வேலை செய்யும். இது எல்லாம் சரியாக வேலை செய்யும்போது, அதாவது இது எப்படின்னா மெஷினரிஸ் இயங்குதில்ல, இயக்கம் தான் பொதுவாக. இப்போ உயிருள்ள பொருள்கள் அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் இயங்கிட்டு இருக்கும். இப்போ நமக்கு ரத்த ஓட்டம் இயங்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இயங்கிட்டு இருப்போம். அதே மாதிரி வந்து உடலில் ஒரு ஒரு பாகமும் இயங்கிட்டு இருக்கும். ஒரு நல்ல மெக்கானிக் வந்து ஒரு டூ வீலரையோ காரையோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா அப்படியே சுற்றி சுற்றி வந்து அதில் உள்ள சவுண்டை வச்சு எந்த இடத்துல ஃபால்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வர கண்டுபிடிச்சிட மாட்டாரா? அதே போல் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகத்தோட இயக்கம் எப்படி ஆரம்பிக்குது, இதோட கீ பிளானட்ஸ் இது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். கீ பிளானட்ஸு இப்போ இதுக்கு வந்து தோஷம் தரக்கூடியது எது, யோகம் தரக்கூடியது எது, இதை எதை வச்சு இந்த கிரகத்தை ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறது, அப்போ எந்த இடத்துல இவங்களுக்கு ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம்ல, இதை கழட்டி அந்த கனெக்ஷன் அங்கே மாற்றி கொடுக்குறோம். இதுதான் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஜோதிடரோட வேலை. அந்த ஜோதிடருக்கும் ஜாதக அமைப்பு நல்லா இருந்தார்னா அவர் எங்கே கனெக்ஷன் கொடுத்தா கூட இயக்கம் நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்கும். இதுதான் பரிகாரம், இதுதான் ஜோதிட பலன் சொல்கிற முறை. இதை ஒழுங்காக தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து நான் பெரியவன், நீ பெரியவன், எனக்கு விட அவர் அவரை விட எனக்கு தான் கூடுதலாக தெரியும், இப்படியெல்லாம் கிடையாது. சாதாரண ஆட்கள் நம்மளை சாய்ச்சிட்டு போயிடுவாங்க. அதே போல் ஜோதிடத்தில் சவால் விடுற வேலையெல்லாம் சுத்தமாக வச்சுக்கவே கூடாது.
ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தை பலனை மட்டும் சொல்லி அனுப்புறது நம்மளுடைய கடமையா, அல்லது ஜாதகத்தை பார்த்து அவர்கள் கேள்வி கேட்டாதான் அந்த பரிகாரத்தை சொல்லணுமா, அல்லது அவங்க இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குன்னு கேட்காம நம்ம வந்து ப பரிகாரம் சொல்லக்கூடாதா? இதுக்கு ஏதாவது
இப்போது நீங்கள் ஒரு ஜோதிடத்தை எந்த தொழிலுமே சரி, அதாவது எப்படின்னா இந்த வேலை செய்கிறவங்க கை வந்து சும்மா இருக்க சும்மா இருக்காது இல்லையா? தொடர்ந்து ரெகுலராக இயங்கிட்டு இருக்கிறவங்களும் சும்மா ஒரு மூலையில் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்போ ஒரு நல்ல ஜோதிடருங்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜோதிடத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ சொல்லிவிடுவாங்க. அது வந்து நம்ம அதை அவங்க கேட்டு தான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளை நாடி வந்துட்டாங்க இல்லையா? அதாவது உங்கள்கிட்ட ஜாதகத்தை கொடுக்கும்போது ஐயா நீ தான் ஏன் எனக்கு வழிகாட்டணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சரண்டர் தானே அந்த இடத்துல. அப்போ அந்த ச அடைக்கலம் புகுந்தவர்களை வந்து எப்படி அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி அவங்களை அனுப்பி வைக்கிறது ஒரு ஜோதிடரோட கடமை தான். நம்ம கடவுள் கிடையாது, ஜோதிடர்கள் கடவுள் கிடையாது. ஆனாலும் தனக்கு தெரிந்த வரைக்கும் அந்த உண்மையை சொல்ல வேண்டியது நம்மளுடைய ஒரு கடமை. இப்போது நம்ம சொல்லுவோம், இப்போ கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தமிழில் நிறையா அருமையான வாக்கியங்கள் இருக்குது. எப்படின்னா, ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனெதிர் ஈயன் என்றால் அதனும் இழிந்தன்றுன்னு ஒரு பாட்டு இருக்குது. கொள்ளென கொடுத்தல் உயர்ந்தன்று அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குறிப்பறிந்து கொடுக்கறது இருக்குல்ல, அவன் பெரிய மனுஷன். சொல்லாமல் செய்வார் பெரியாருங்கிறாங்கல்ல, அவங்க பெரிய மனுஷன். எப்படின்னா அவங்க நம்மளை நாடி வந்துட்டாங்க, அவங்களுக்கு நம்ம என்னென்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பொதுவாகவே வந்து இப்போ நம்ம சொல்கிறோம், இது வந்து நமக்கு வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது நம்மளா தேவையில்லாமல் எதுக்கு பரிகாரத்தை சொல்லி அப்படின்னு நினைக்கிறோம்ல, முடிஞ்ச வரைக்கும் சொல்லிவிடுவோம். கேட்டாலும் கேட்குறதையும் அவங்களுடைய பாக்கியம் எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வந்து ஒரு உண்மையை உணர்த்த வேண்டியிருக்கு.
எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் அதுலேருந்து வந்து பாசிட்டிவான தாட்டோ நெகட்டிவான தாட்டோ ஜோசியர்களை வந்து கட்டுப்படுத்துங்கிறது உண்மை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு திருமண வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருமண வீட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் ஏழ்மை கஷ்டங்கள் என்ன நிலை இருந்தாலும் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வர்றவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஒரு புது ட்ரெஸ்ஸோ இருக்கிறதுலே அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸோ போட்டு வருவாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் அழகழகாக ட்ரெஸ் போட்டு வரும். கையில் மருதாணிலேருந்து எல்லாம் பியூட்டி போட்டு வருவாங்க. அங்கே நின்று பார்த்தீங்கன்னா, ரிசப்ஷனில் நின்று பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்ல. இதே அப்படியே ஆப்போசிட் வாங்க, ஒரு டெத்து வீட்டுக்கு போங்க, அங்கே எப்படி இருக்கும் நிலவரம்?
பழைய ஆடைகள்
அந்த இறந்தவர்களோட இழப்புகளை தாங்க முடியாமல் எவ்வளோ தவிப்பாங்க. ஐயோ அந்த ஐயா அதுக்குள்ளே செத்துட்டாரா, அவங்க பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிருக்கக்கூடாதா, இப்படியெல்லாம் இது பண்ணிட்டு வீடு கட்டிகிட்டே இருக்கிறப்ப இப்படிலாம் சொல்லும்போது அப்போ அந்த மனநிலை நம்மளை பாதிக்குதுல்ல. அதே போல் டெத்து வீட்டில் இருக்கிற மனநிலையும் நம்மளை பாதிக்கும்ல. அப்போ ரெண்டுமே இப்போ நம்மளை பாதிக்கும். இப்போ எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் அதுலேருந்து வந்து அதோட மனநிலை நமக்கு நிற்கும். ஒரு ஏதோ போகிற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்க்குறோம், அது அப்படியே நம்ம கண்ணை விட்டு போயிடுதா? வீட்டில் போய் படுக்கிற வரைக்கும் ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ, அது ரெண்டு மூணு நாள் நம்ம மனசை விட்டு போகாதில்லை. அதாவது மனதுக்கு பிடித்த விஷயங்களும் நம்ம மனசை விட்டு சீக்கிரம் போகாது, நமக்கு வெறுக்கிற விஷயங்களும் நம்ம மனசை விட்டு போகாது. இதுதான் ஜாதகம். இப்போ ஜாதிடத்தில் வரும்போது நல்ல ஜாதகமும் வரும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற ஜாதகமும் வரும், நெகட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற ஜாதகங்களும் வரும். இதை வந்து தமிழில் ஒரு பாட்டு, பக்குடுக்கை நன்கணியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த காலத்தில் சங்கப்புலவர் ஒரு பாடி வச்சுருக்காரு. ஓர் இல் நெய்தல் கரங்க ஓர் இல் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப புணர்ந்தோர் பூ அணிய அணிய பிரிந்தோர் உன்கண் பணிவார்பு உரைப்ப. அந்த இடத்துல சொல்லுவாங்க, படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் இன்னாது அம்மை இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தோரே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் திருமணம் நடக்குது. அந்த ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துக்கிறவங்க புதுசாக திருமணம் பண்ணிக்கிறவங்க அவ்வளோ மகிழ்ச்சியாக பரிமாறிக்கிறாங்க, மாலையை மாலையை மாற்றிக்கிறாங்க. அதே ஊரில் இன்னொரு இடத்துல பார்க்கும்போது ஒருத்தன் இறந்துருக்கான். அவங்க இறந்தவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தவிக்கிறாங்க. ஒரே இடத்துல ஒரே நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் தலைகீழ நடக்குதே, இதுதானே உலகம். இந்த உண்மையிலே இப்படி தான் ஒருத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு கடவுள் இருந்தான்னா, கடவுள் பண்பில்லாதவன், அவன் பண்பே இல்லாத மனுஷன் தானே. அதனால் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. வாழ்க்கையில் பிறப்புன்னு ஒன்று வந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும், இன்பம்னு வந்தால் துன்பம்னு ஒன்று இருக்கும். துன்பத்தை நினச்சே தோலாமல் இன்னாது அம்மை இவ்வுலகம் இனிய காணுங்க. இதுலேயே எவ்வளோ நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் மைண்டில் மனசில் வச்சு நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இதான் உலகத்தோட இயல்பு, எல்லாம் கலந்தது தான் இன்பம் துன்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு வராங்க. இது வந்து அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி. ஜாதகம் பார்க்குறாங்க இல்லையா, அந்தந்த ஜாதகரோட மனநிலை அவங்க ஜாதக அமைப்பு வச்சு சில பேர் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, ஆனால் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும். சில பேர் சிரிக்க சிரிக்க பேசுவாங்க, ஒன்றுமே நடக்காது. இப்படியெல்லாம் இருக்கும் இல்லையா. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த தொழிலாக எடுத்தாலும் சரி, தொழிலாக எடுக்கலாட்டியும் சரி, ஆலோசனைன்னு வந்து ஆலோசனை சொல்கிற நிலைக்கு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா உங்களால் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் சொல்லிவிடுங்க. இன்றைக்கி இல்லைன்னா கூட இன்னொரு நாளைக்கு அவங்க கேட்டுப்பாங்கல்ல. அதுதான் ஜோதிடருக்கு புண்ணியம்.
ரொம்ப சிறப்பாகவும் தெளிவாகவும் சொன்னீங்க. அதே சமயம் சங்கப்புலவ பாடல்கள்லாம் சொன்னீங்க. இதுதான் ஒரு ஜோதிடராகவும் ஒரு ஆலோசகராகவும் ஒரு நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு ப ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை அவங்களுக்கு எது போய் சேரணுமோ அந்த விஷயத்தை நம்ம சொல்லணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனை சொல்லிட முடியாது. பணத்துக்கு தகுந்த மாதிரி பரிகாரமும் மாற்றத்தை தருமா?
பொன்னை வைத்த இடத்தினில் பூவை வைத்து பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு லட்சம் வந்தால் கூட நீங்கள் நிறைவாக இருக்க மாட்டீங்க, எனக்கு ஐயாயிரம் வந்தால் கூட நான் சந்தோஷமாக இருப்பேன். இப்படி எத்தனை குடும்பங்கள் இருக்குது நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதே போல் தான் வந்து பரிகாரங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அரசன் வந்து ஒரு திருமணம் நடத்தினான்னா அந்த அரசனோட வீட்டில் எத்தனை விதமான விருந்துகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசன் வீடுனா அப்படி தான் இருக்கணும். இது ஒரு ஏழை வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாதவங்க ஊருக்கு இலுப்பப்பூ சக்கரைன்னு தானே சொல்கிறோம்.
இல்பப்பூ சக்கரை.
அப்போ ஏழை வீடை பொறுத்த வரைக்கும் அவன் லெவலுக்கு அவன் எவ்வளோ பண்ணுறானோ அதை நல்லா பண்ணிக்கலாம். இப்போது பரிகாரங்கிறதே வந்து கோயில்கள்லையும் இல்லை குளத்துலையும் இல்லை இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரத்தை வந்து சொல்லும்போது இந்த பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம்னு வரும்போதே வசந்தனையா விட்டுட்டு நீங்கள் எந்த பரிகாரத்தையும் சொல்ல முடியாது. அதாவது பணக்காரங்கள் வசதியானவர்கள் பணத்தை செலவு பண்ணி தான் பரிகாரம் பண்ண முடியுங்கிற நிலைமை மாற்றி நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்றபடியே நீங்களும் பரிகாரம் பண்ணிக்கலாம். அதாவது உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் எல்லாத்துலேயுமே அது கிரகங்களோட தாக்குதல், நவக்கிரகங்களோட தாக்கம் இருக்குது. அப்போ எந்தெந்த பொருளை எது எதுக்கு பயன்படுத்துறது? ஒன்று, அதை வந்து இடித்து ஒரு தானியமாக இருக்கிற பட்சத்தில் அதை இடித்து போடுறதா, கிளாத்தாக இருக்கிற பக்கத்தில் கட் பண்ணி போடுறதா, இல்லை அதை அப்படியே முடித்து பாக்கெட்டில் வச்சுக்கிறதா, இல்லை ரிப்பனை முடித்து வச்சுக்கிறதாங்கிறது தான் இந்த இடத்துல கேள்வி. இது வந்து எப்படின்னா டபுள் எட்ஜ்டு வெப்பன், இருபுறமும் தீட்டப்பட்ட ஒரு கத்தி. இதை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க தான் அந்த கத்தியை யூஸ் பண்ணி, இல்லாட்டி நமக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த அளவுக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும்.
இதுவரை நான் வந்து கேட்டுக்கிட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் பொறுமையாகவும் தெளிவாகவும் அழகாகவும் வந்து நீங்கள் வந்து விளக்கமான ஒரு பதிலை கொடுத்தீங்க. இது எல்லா மக்களுக்கும் போய் சேரும். எல்லா மக்களும் இதை வந்து கண்டு பயன்பெறணும். ஒரு விழிப்புணர்வு பதி பதிவாக இது இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ரொம்ப நன்றி. இனிவரும் காலகட்டத்தில் இது போல் பல தகவல்களை மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தி நீங்கள் மென்மேலும் பல கருத்துக்களை சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.